என்னம்மா இப்படி பண்றீங்கம்மா?
அட போங்கம்மா, நீங்க வந்த இருந்து சொதப்புறீங்க. நான் தான் எக்ஸ்பிரஸ்ங்கிறேன். ஆ. ஆக்சுவலா தம்பி பேய் ஓட்டுறதுல பெரிய ஓட்டு ஓட்டிட்டாப்ல, மணி தோத்துட்டு ஆக்சுவலா. போடா தம்பி உட்காரு. ஓ சொல்றாங்க.
இல்ல பொதுவா பொண்ணுங்க கிட்ட ஒண்ணு இருக்கு, எது அட்டு ஃபிகர் எது நல்ல ஃபிகர்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது கவுண்டர் கொடுப்பீங்களாக்கா? இல்ல இல்ல நீங்க இல்ல நீங்க
இல்ல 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 தம்பி வேண்டாம் வேண்டாம். ஃபிகர் அட்டு அது நீ ஆனால் இது பண்ண முடியாது தம்பி.
பெண்கள்
We don't encourage. அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம். ஆரம்பமே அரங்கம் அதிருது. அப்படியே நான் உள்ள வரையில உங்க ஒரு சூப்பரான ஒரு welcome கொடுத்தாங்க. எப்படிமா அது?
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
வாங்க சார் வாங்க. ஓகே,
என்ன கிண்டல் பண்றியா, கும்பிடுறியா, சங்கு பிடிக்கிறியாடா?
இரண்டு தரப்பிலும் கொஞ்சம் ஹியூமர் சென்ஸ் இருக்கக்கூடிய ஆண்கள், ஹியூமர் சென்ஸ் இருக்கக்கூடிய பெண்கள்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
சில விஷயத்தை சீரியஸா செய்வாங்க, ஆனா அதை பார்த்தா நமக்கு சிரிப்பு வரும். எந்த விஷயத்தை அடுத்தவர் சீரியஸா செய்யற ஒரு விஷயம், ஆனா பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும். அது
ஆமா, இந்த கேள்வி இப்ப எதுக்கு கேக்குற நீ?
டிவி பார்க்கும்போது அவங்களே மறந்து பார்த்துட்டே இருப்பாங்க. முக்கியமா இந்த ஒரு சில விஷயம்லாம் பார்க்கும்போது அப்படியே மெய் மறந்து பார்ப்பாங்க.
தலையில முடியே இருக்காது, ஆனா சீவிட்டே இருப்பாரு அவரு.
இன்னும் கொஞ்ச நாள் நமக்கே இந்த நிலைமை தான் வரும்.
கடையில இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏன்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்
சாமி ஓட்டுவாங்க பாத்துருக்கீங்க? அவனுங்க ரொம்ப சீரியஸா சொல்லுவாங்க, வா வந்துரு வந்துரு வந்துருன்னு.
யாய் காத்தாயி போயிரு போயிரு.
அதான் போயிருச்சு.
எக்ஸாமுக்கு முன்னாடி நாள் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸ் படிப்பாங்க, அதை பார்த்தா சிரிப்பா இருக்கும்.
அவ்வளோ பெரிய காமெடி இல்ல இது.
சிரிச்சுட்டே சொல்லுவாங்க, ரொம்ப சிரி சிரின்னு சிரிப்பாங்க அவங்க ஜோக் சொல்லும் போதே. ஆனா அவங்க ஜோக் சொல்லி முடிச்சா கூட கூட இருக்க யாருக்குமே நம்மளுக்கு சிரிப்பு வராது.
இப்ப கூட அதான் நடந்துச்சு.
நம்ம ஹையர் அஃபிஷியல் கேட்பாங்க, என்ன பிரச்சனை, ஏன் இந்த மாதிரி கஷ்டம் சத்தம் போடுறாங்க அப்படின்னு. இளநீல தண்ணியே வரலையா சார் அப்படின்னு.
சரிங்க சரிங்க.
வேணாம் வேணாம்.
சீரியஸ் டைப் ஆஃப் பீப்பிள் இருக்காங்க இல்லையா, ஹெச்ஆர், பேங்க் அஃபிஷியல்ஸ், அவங்களாம் அவங்க வேலையை பார்த்தாலே சிரிப்பு வரும்.
அவங்க கடமையை பார்த்தாலே
கடமையை பார்த்தாலே சிரிப்பு வரும்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
சில பேர் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்தாலே தூங்கிடுவாங்க. அவங்கள பார்த்தா ஒரு செம்ம காமெடியா இருக்கும் சார்.
ரீசெண்டா ஒரு நாள் கார் ஓட்டிட்டு வரும்போது சிக்னல்ல வந்து ஒரு காப் வந்து கொஞ்சம் வாயை ஊதுனார். அவர் டக்குன்னு யோசிக்காம எடுத்து பீ அப்படின்னு.
ஹியூமர் சென்ஸ் என்பது எவ்வளவு செக்ஸியான அழகான ஒரு விஷயம்.
எங்க சொல்லு? முதல்ல அவரை பேச சொல்லுங்க. அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
சந்தோஷ் சுப்ரமணியம் படம் வந்ததுல இருந்து சார், இந்த ஹாசினி கேரக்டர் மாதிரி யாருக்கும் அந்த மாதிரி இக்னோரன்ட் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். ஆனா ஹே
சகல பாக்க டியூப்லைட் பட்டி மாதிரி இருந்தாலும் விஷயத்துல கெட்டியா இருக்காரு. Thank you
sir. இங்க வந்ததுல இருந்து பாத்திருக்கேன். அந்த இடத்துல வந்து டிஃபரெண்டா தெரியறது அந்த கிரீன் கலர் ஷர்ட்.
இவரு
பொறாமடா பொறாம.
என்ன ஏண்டா அழகா படைச்ச ஆண்டவா.
ஹியூமர் நினைச்சிட்டு வந்து ஒவ்வொருத்தவங்க அவங்க பேசும் போதெல்லாம் சூப்பர் அங்கிருந்து ஆக்ஷன் காமிச்சிட்டே இருக்காரு. எல்லாரும் வந்து அவர் அட்ராக்ட் பண்ற மாதிரி பாப்பாங்க. பட் யாரும் அந்த மாதிரி பார்க்கல.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
இங்க வாங்க எல்லாரும், ஒவ்வொருத்தரும் இங்க வரலாம். வந்து பெண்களை சிரிக்க வைக்கணும், அவ்வளவுதாங்க.
இப்ப பாரு ஆட்டத்தை, தள்ளு தள்ளு நீ சும்மா நீ.
ஏ வாடி வாடி வாடி, தமிழோட திருமகளே, எங்க அம்மாவோட மருமகளே.
யாரா இவன்? கடை கடைக்கு போய் நெய் பிஸ்கட் விக்கிற மாதிரி.
சரி வந்துருங்க.
மாமா டைலாக் மனப்பாடம் பண்ணிட்டு வா மாமா.
அந்த கிளம்பி முடிஞ்ச, அவ்வளவுதான். கமெண்ட் பண்ணிட்டாங்க, முடிஞ்சு.
கடைசி வரைக்கும் நம்ம என்ன சொல்ல வரேனே புரிஞ்சுக்க மாட்டாங்களே.
இல்ல பொதுவா பொண்ணுங்க கிட்ட ஒண்ணு இருக்கு, எது அட்டு ஃபிகர் எது நல்ல ஃபிகர்னு கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது கவுண்டர் கொடுப்பீங்களாக்கா? இல்ல இல்ல நீங்க இல்ல நீங்க
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடு மண்டு தொடக்கிறியா?
இல்ல இல்ல தம்பி, வேண்டாம் வேண்டாம். ஃபிகர் அட்டு அது நீ ஆனால் இது பண்ண முடியாது.
நல்ல பெண்கள்
We don't encourage that. ஏன்னா
இல்ல பிரெண்ட்ஸ் எல்லாம் இப்படி தான் பேஜுக்குருவாங்களா.
கையறா ஒரு அணியும் புடுங்க வேணாம்.
மேனேஜர் பேர் என்ன?
வினோத்.
அவரை கலாஞ்சி பேசுங்க.
ஸ்டக் ஆகுது சார், ஸ்டக் ஆகுது சார்.
முடியல.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால.
இப்ப கூட அவரை வந்து இங்க நான் வந்து ஹியூமரா வந்து இங்க நான் உங்களை சிரிக்க வைக்கிறேன் அப்படின்ற பேர்ல மொக்க தான் வாங்கிட்டு போனாரு.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து
பாத்துட்டு இருக்கும்போது எக்ஸ்பிரஷன் எல்லாம் குத்துட்டே இருக்காரு ஒவ்வொருத்தவங்க பேசும்போது. சோ அதை பார்த்தா
ஆனா ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க அவரை தான் அது மட்டும் மேட்டர்.
இல்ல இல்ல எதிர்பார்த்ததுதான்.
ஏண்டா நம்மளுக்கு மானரோஷமே கிடையாதுல்ல.
முகத்துல எப்படி உங்களுடைய கிண்டலையும் கேலியும் காட்டுவீங்க? பண்ண முடியுமா? உங்க முக எக்ஸ்பிரஷன்ல.
No comments, simply waste.
ம் ஓகே.
எப்படி இருக்கு? அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற?
அப்படின்னா மறுபடியும் அங்கே கொடுங்கம்மா.
அது எப்படி சார் சொல்றது, புரியல அப்படின்ற மாதிரி சொல்லு. ஆஹா அப்படின்னு.
ஆஹா,
யாருக்குன்னு தெரிஞ்சு.
ஹே ஹே, சும்மா அவனை டெஸ்ட் பண்ண தான் கேட்டேன். போ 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 போ.
ஒண்ணு தெரிஞ்சா இல்ல எல்லாரும் கை தட்டினாங்க, நீ மட்டும் ஏன் சும்மா இருந்தேன்னு தெரியலன்னு கிழிச்ச. நான் நீ மட்டும் தான் சும்மா இருந்தேன்.
ஏய் ஏடா, என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா? இப்ப எப்படி இருக்கு மகர? நல்லா இருக்குது. இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா. என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
என்னமா இப்படி பண்றீங்கம்மா?
அட போங்கம்மா, நீங்க வந்ததுல இருந்து சொதப்புறீங்க. நான் தான் எக்ஸ்பிரஸ்ங்கிறேன்.
இது நல்லா இல்லமா. ஐய ஐய
அப்படியே அமைக்க தூக்கி விட்டு எறிஞ்சிருவேன் நாரப்பட.
தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம சொன்னால் சொல்லாட்டி கடைசியில கலாய்த்தால் தான் இங்க பெரிய காமெடியாக பார்க்கப்படுது.
உண்மை.
இவங்களும் கலாய்க்கணுமா சார்?
Counter counter
counter
கவுண்டரா?
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
கவுண்டர் கொடுத்தா தான் ஏத்து பேசுவீங்களா?
ஏன் கவுண்டர் கொடுக்க உங்களுக்கு தெரியாதா?
இல்ல, உங்ககிட்ட எதிர்பார்க்கறோம் நாங்க. இப்படி இப்படி ஆடிட்டே இருக்கீங்களா, அதனால எதிர்பார்க்கறோம் நாங்க உங்க.
என்னமோ நடக்க போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனா என்னமோ நடக்க போகுது.
தியேட்டர் ஆர்டிஸ்ட்னா கவுண்டர் கொடுப்பாங்கல்ல, அவங்க கிட்ட கொடுங்க. ரொம்ப நேரமா உட்கார்ந்தே ஏன் இல்லைங்க?
காமெடியா? சரிங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
சொல்லுங்க என்ன சொல்ல ஒரு மாதிரி இருக்கு?
சொல்லுங்க, நீங்க தான் சொல்லணும். என்னால உங்க தலை தான் ஒரு மாதிரி இருக்கு. நான் எதிரா சொன்னேன்?
இயற்கை அது, இது இயற்கை கிடையாது.
நடைமுறையே சரியில்லையே, திமிரு பிடிச்ச பயவில்லையா இருக்குமோ?
ஒரு ஒரு பீரியட் மேல உங்க மூஞ்ச பார்க்க முடியல என்னால. அதுவும் இந்த பொட்டு வளைஞ்சு வளைஞ்சு இருக்கா?
எனக்கு கூட தான் பார்க்க முடியல உங்க மூஞ்சிய. அது நான் பார்க்கலையா?
சொல்லிக்கோ, இதுக்காக நான் வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துயரப்பட மாட்டேன்.
எனக்காவது பொட்டு மட்டும் தான் வளைஞ்சிருக்கு, உங்களுக்கு எல்லாமே வளைஞ்சு வளைஞ்சு இருக்கலாம். என்னத்த பாக்குறது?
பாடி லாங்குவேஜ் வேற, பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா பாடி லாங்குவேஜ் வேற.
இடையில இடையில எசகு பசகா பேசிக்கிட்டு இருக்க, அடி வாங்கியே செத்து போடா நீ.
அப்புறம் நீங்க தான் என்ன கவுண்டர் பண்ண வந்திருக்கதா?
பார்த்தா தெரியலையா நான் தான் வந்திருக்கேன்னு?
பார்த்தா தெரியலங்க.
ஓ, கண்ணு தெரியலங்களா? தயவு செஞ்சு சார் யாராவது கண்ணாடி கொடுங்க.
என்ன காமெடி பாத்தீங்களா? கை தட்டுங்க சார்.
வெரி குட், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
நன்றி.
காமெடி மாதிரியே பண்ற. ஏய் சாமி, எல்லாம் காசா போடுனே. அந்த பிள்ளைய கவுண்டர் பண்ணா இங்க திரும்பி கை தட்டுங்க, டேய் கை தட்டுங்கடா, கை தட்டுங்க, கொன்றுவேன்.
ஏய் டாய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா. பல்லு பல்லு.
வீட்ல கிளம்பும்போது எங்க அம்மாட்ட சொல்லிட்டு வந்தேன், டேய் போயிட்டு வாடா, எந்த பொண்ணையும் கலாய்க்காதன்னு எங்க அம்மா சொல்லி அனுப்பிச்சுமா.
அப்படியே இங்க வந்து கலாய்க்கிறீங்க என்ன?
என் தம்பி மாதிரி இருக்கிறேமா நீ.
இது கொஞ்சம் ஓகே, ஆனா ஒன்ன மாதிரி ஒரு நல்ல காமெடியா இன்னும் கொஞ்சம் பெட்டரா ட்ரை பண்ணலாம்.
உங்க தம்பி இப்படிதான் பிங்க் கலர் சொக்கால போட்டு வருவானா?
போ வராத மக்கள் ஏத்து பேசாத, தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்க.
டேய் தலை வலிக்குதுடா, சும்மாடா.
எனக்கு பயமா இருக்கு, பேய் ஓட்டுங்கப்பா, பேய் ஓட்டுங்கப்பா.
பேய் ஓட்டா? ஓடு ஓடு ஓடு.
ஐயோ யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு. ஐயோ யாட்டியா காமெடி பண்ணிட்டாரு.
கைலி கலண்டர போறா.
ஆக்சுவலா தம்பி பேய் ஓட்டுறதுல பெரிய ஓட்டு ஓட்டிட்டாப்ல, மணி தோத்துட்டு ஆக்சுவலா. போடா தம்பி உட்காரு. ஓ சொல்றாங்க.
இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணி உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான்.
அப்ப நமக்கு கலாய்த்தல் நன்றாக வருகிறது, காமெடி வருகிறதா என்பது கேள்விக்குறி.
ஆமாங்க, அவ்வளவுதாங்க மேட்ரு.